நீங்கள் டெய்லி மார்னிங் வந்து ஒரு பூவை போய் பார்க்குறீங்க. அந்த பூ உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ டெய்லி மார்னிங் எழும்பணுன்னா அந்த பூவை தான் போய் பார்த்துட்ருக்கீங்க. பட் ஒரு நாள் காலையில் நீங்கள் போய் பார்க்கும்போது அந்த பூவை யாரோ பிச்சு அதை வந்து வேஸ்ட் ஆக்கியிருக்காங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு மனசுக்கு அவ்வளோ கோபம், அவ்வளோ வருத்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களை அறியாமலே அந்த பூவோட மேலே உங்களுக்கு ஒரு கேர் வந்திருக்கு. பட் உங்கள் மனசுக்கு தெரியும், என்னைக்குனாலும் அந்த பூ வந்து இயற்கையாக உதிர்ந்து போகக்கூடிய பூ தான், அது நிரந்தரம் கிடையாது அப்படின்னு. பட் அது இயற்கையாக போயிருந்தா அப்படின்னா மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்குமான்னு தெரியாது. பட் வந்து ஒருத்தங்க வேணும்னே அதை வந்து தேவையில்லாமல் பண்ணும்போது அது மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இது ஒரு பூக்கே இந்த நிலைமை அப்படின்னா நீங்கள் hiroshima nagasaki மக்களை யோசித்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. ஒரு நிமிஷத்தில் அந்த மக்கள் எல்லாரோட மூச்சும் ஒரு நிமிஷத்தில் நின்று போயிருக்கு. எவ்வளோ மோசமான விஷயம் பார்த்தீங்களா? உலகப்போர், இந்த இரண்டாம் உலகப் போரில் பல லட்சக்கணக்கான மக்கள் இறந்திருக்காங்க. ஆனாலுமே வந்து hiroshima nagasaki மக்கள் வந்து இறந்தது வந்து ரொம்ப மோசமான ஒரு இறப்பு. ஏன் அப்படின்னா உலக வரலாற்றிலே முதல் முறையாக அட்டாமிக் வாக், அணு ஆயுதம், அணுகுண்டுகள் பயன்படுத்தி அந்த hiroshima nagasaki அந்த இடங்களே வந்து ஒன்றும் இல்லாத மாதிரி ஆக்கிட்டாங்க. இது வந்து இரண்டாம் உலகப் போரின் ஒரு பாகமாக பண்ணாலுமே அது இன்னைக்கு வரைக்குமே அந்த மக்கள்கிட்ட மிகுந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது வந்து யாருனாலுமே மறக்க முடியாது. ஏன் அப்படின்னா அந்த மக்களோட வாழ்க்கை, அவங்களோட உறவுகள், அந்த மண், அந்த இயற்கை எல்லாமே வந்து சுக்குநூறாக போயிருக்கு. அந்த hiroshima nagasaki மக்களோட வாழ்க்கையை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1939 செப்டம்பர் 1ஆம் தேதி இரண்டாம் உலகப் போர் தொடங்கியது. யாருக்கெல்லாம் போர் மூண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டனும் பிரான்ஸும், இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்மனி, நாசிக் ஜெர்மனி, அடால்ஃப் ஹிட்லரோட தலைமையிலான நாசிக் ஜெர்மனி இடையிலான போர் மூண்டது. இங்கே பிரிட்டன் யூஎஸ்க்கு உறவு நாடுகளான யுஎஸ்ஏ, சைனா, சோவியத் யூனியன் போன்ற மற்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து பிரிட்டன் பிரான்ஸுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இங்கே ஜெர்மனிக்கு ஹெல்ப் பண்ண நாடுகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான், இத்தாலி போன்ற நாடுகள் வந்து ஜெர்மனிக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இந்த போர் வந்து ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருந்துச்சு. பல இழப்புகள். அந்த இரண்டாம் உலகப் போரில் மட்டும் 70லேருந்து 80 மில்லியன் மக்கள் வந்து இறந்துருக்காங்க. 1945 மே மாதம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா போரை தொடங்கின ஜெர்மனி சரண்டர் ஆயிட்டாங்க. இல்லை நாங்கள் வாருக்கு நீ வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜப்பான் வந்து சரண்டர் ஆகலை, போரை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஜப்பானோட போர் தீவிரத்தை குறைக்கவும் இனி எந்த உயிரிழப்புகளும் வரக்கூடாது என்கிற காரணத்துக்காக தான் அமெரிக்கா வந்து hiroshima nagasaki மேலே வந்து பாம் போட்டதாக வந்து அவங்க ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. பட் எப்படி இருந்தாலும் அது மண்ணுக்கு ஏற்பட்ட இழப்பு ரொம்ப பெருசு ஜப்பான் மண்ணுக்கு.
6ஆம் தேதி மற்றும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி இரு தினங்களில் லிட்டில் பாய், ஃபேட்மேனுங்கிற 2 அட்டாமிக் பாம்பை வந்து அமெரிக்கா ஜப்பான் மீது வீசுது. இதில் பல உயிரிழப்புகள், பல இழப்புகளை ஏற்பட்டதுக்கு பின்னாடி ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஜப்பான் அமெரிக்காட்ட சரண்டர் ஆகுது. இனி நாங்கள் வாருக்கு வரல அப்படிங்கிறது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி 1945 முதல் முதலாக உலகம் அட்டாமிக் பாம்பை பார்த்த நாள். உலகத்திலே முத முறையாக நியூக்ளியர் வெப்பன் யூஸ் பண்ணப்பட்ட நாள். ஆகஸ்ட் 6ஆம் தேதி காலையில் சரியாக ஒரு 8:15 மணிக்கு லிட்டில் பாய்ங்கிற அட்டாமிக் பாம்பை யூஎஸ் பாமர் 600 மீட்டர் ஆல்டிடியூடில் எனோலா கிரேங்கிற யூஎஸ் பாமர் ஹிரோஷிமா மீது வீசப்படுகிறது. பவர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 15,000 டன்ஸ் ஆஃப் TNT. ஒரு நொடியில் 70,000லேருந்து 80,000 மக்கள் வந்து இறக்குறாங்க. அந்த இயரோட கடைசியில், அதாவது 1945 அந்த ஹிரோஷிமாவில் இறந்த மக்கள் தொகையின் எண்ணிக்கை மட்டும் 1,40,000. இந்த மக்கள் வந்து ரேடியேஷன்ஸ்னால, பேர்ன்ஸ்னால, பயங்கர தீக்காயங்கள் ஏற்பட்டதுனால அப்போ இறக்காமல் இருந்தாலுமே அவங்களுக்கு அந்த எஃபெக்ட்னால ஒரு 6 மந்த்துக்குள்ளாடி அவ்வளோ மக்கள் இறந்துருக்காங்க. 1.5 லட்சம் மக்கள் வந்து இறந்துருக்காங்க இந்த லிட்டில் பாய்னால. எனோலா கேங்கிற யூஎஸ் பாமர் அந்த பாம்பை போடுற டைமில் அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு மஷ்ரூம் மாதிரி அந்த பாம் வெடிக்குது. இதனால பல என்விரான்மெண்டல் பேன் நடந்திருக்கு. சடனாக நடந்த இந்த பாம்பிங்னால ஒரு கருப்பு மழை பெஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம இயற்கைக்கு செய்கிற பெரிய துரோகமாக தான் பார்க்குறோம். இயற்கை நமக்கு எவ்வளோ வளங்களை தந்திருக்கு. இந்த போர் நிறுத்தத்தை வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் முடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி மக்களை கொன்று, இந்த மாதிரி மக்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தி, தேசங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தி இந்த வாரை இந்த மாதிரி முடிச்சிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன் ஹிரோஷிமா மீது வந்து அவங்க பாம்பு போட்டாங்க அப்படின்னா, ஹிரோஷிமால அதிகமான இராணுவ தடவாளங்கள் இருந்து அவங்களோட திட்டம் அந்த இராணுவ தடவாளங்களை அழிக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணி ஹிரோஷிமா மீது முதல் அட்டாமிக் பாம் வீசப்பட்டது. ஆகஸ்ட் 9 1945 இரண்டாவது அட்டாமிக் பாம் ஃபேட்மேனுங்கிற அதோட பவர் ஜாஸ்தியான ரெண்டாவது அட்டாமிக் பாம் நாகசாகிங்கிற இடத்துக்கு மேலே போடப்பட்டது. பட் நாகசாகி அவங்களோட ஆப்ஷனல் பிளானாக தான் இருந்தது. சரியாக காலை 11 மணிக்கு போட்டிருக்காங்க. இந்த பாமோட பேர் Fat Man. US bomber back scar என்கிறவர் தான் இந்த பாம்பை போட்டிருக்கு. 21,000 டன் TNT power உள்ள அட்டாமிக் பாம் நாகசாகி மீது வீசப்பட்டது. இதில் 40,000 மக்கள் ஒரே நேரத்தில் இறந்திருக்காங்க. அந்த இயர் 2ல் அந்த கணக்கு வந்து 70,000 அதிகரிச்சிருக்கு. இந்த 2 அட்டாமிக் பாம் தான் உலகத்தில் முதலாவதும் கடைசியாகவும் யூஸ் பண்ணப்பட்ட நியூக்ளியர் வெப்பன். பட் பல தேசங்கள் இன்னும் பல அளவிலான ரஷ்யா, யூஎஸ் உலகத்திலே அதிகமான நியூக்ளியர் வெப்பன்ஸை வச்சுருக்காங்க.
மக்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே அந்த ஜப்பானில் இருக்க hiroshima nagasaki அதை சுற்றியுள்ள மக்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே பல விதமான ஹெல்த், உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அந்த ரேடியேஷன்ஸ்னால கேன்சர், பல ஜெனரேஷன்களாக குழந்தைகள் வந்து ஜெனட்டிக்கல் ப்ராப்ளத்தோடு தான் பிறந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் வந்து அந்த இடத்துல உள்ள மக்களுக்கு இருக்குது. இது ஒரு நியூக்ளியர் பாம்னால் வந்த மிக மோசமான விளைவுகள், இயற்கைக்காக இருக்கட்டும் மனிதர்களுக்காக இருக்கும். அங்கே புல் பூண்டு முளைக்கிறது கூட அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.